ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து கிளியராக தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னோடய ஃபோன் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. முன்னாடி ஷெல்ஃபி கேமரா இருக்குல்ல, அது கொஞ்சம் லைட்டாக உடஞ்சிருக்கு. அதனால தான் இப்படி தெரியுது. கொஞ்சம் சரி பண்ணணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, குண்டு மல்லி பூ வந்து வைக்காதீங்க பால் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து டெய்லியும் வைக்கிறதில்ல, எப்போ வருஷத்துக்கு ஒன் டைம் தான் நான் வச்சேனே. அதை பார்த்தோன்னா ஆசையாக இருந்துச்சு, சரி அன்றைக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா சொல்லியிருந்தீங்க, ஜெயா நீனும் குண்டு மல்லி பூச்செடி வாங்கி வீட்டில் வை ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வாங்கி தான் வைக்கணும், அதுக்கப்புறம் தான் வாங்கி வைக்கணுமே செடி எல்லாமே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அவங்களோட குழந்தைக்கு இன்றைக்கி பிறந்த நாளாக என்னை விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஹாப்பி பர்த்டே தம்பின்னு, எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், நல்லா படிக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அதேமாரி என்னோட அண்ணாக்கு இன்றைக்கி பர்த்டே, அந்த அண்ணாக்குமே ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே அண்ணா, நீ சந்தோஷமாக இரு, என்றைக்குமே நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அந்த அண்ணா பேர் ராஜா. அந்த அண்ணா ஒடிசா அண்ணா தான் தமிழ் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுமே ஒரு யூடியூப் சேனல் தான் வச்சுருக்காங்க. ஆனால் அக்கா கொஞ்சம் உடம்பு சரியாதால அக்கா வந்து யூடியூப்பில் வீடியோ போட முடியாமல் இருக்காங்க. அந்த அக்கா பேர் வந்து மேரி. அவங்க வந்து ஒடிசாவில் தான் இருக்காங்க. ஒடிசாவில் வந்து என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா கொட்டக்குன்னு ஒரு ஊர், அந்த சைடில் தான் இருக்கிறாங்களே அவங்க. நாங்கள் வந்து மயூர்பஞ்ச் டிஸ்ட்ரிக்கு, ரொம்ப தூரம். ஆமாம் நினைக்கிறேன், ரொம்ப தூரம் தான். அவங்களுக்கும் நான் சேர்த்து நான் விஷ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, கருவேப்பிலை செடிலாம் வச்சா பாம்புலாம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரியாது அது வரைக்கும். நம்ம வீட்லேயுமே கருவேப்பிலை செடி இல்லை, தமிழ்நாட்டில் கடையில் தான் வாங்கி இது பண்ணுவோம். இங்கே ஒடிசாலுமே நம்ம வீட்டில் கருவேப்பிலை செடி இல்லை. எனக்கு தெரியாது அது வருமா, நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியுமே கருவேப்பிலை செடி வச்சா பாம்பு வரும் அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் தாத்தா வீடு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. தாத்தா மட்டும்தான் வீடு அவ்வளோ அழகாக சுத்தமாக வச்சுருப்பாரு. நான் உங்களுக்கு வீட்டுக்குள்ளலாம் எடுத்து போய் காட்டலை, ஏன்னா அவங்கள்ட்ட பர்மிஷன் இல்லாமல் எப்படி வீட்டுக்குள்ளே போய் வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கலை. இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக தாத்தா கிட்டே கேட்டுட்டு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு இது பண்ணுறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்னு சொல்லியிருந்தீங்க, பாப்பாவை வீடியோவை காட்டுங்க, பாப்பாவை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக பாப்பாவை வீடியோவில் காட்டுறேன் நான். அவள் இப்போ இன்னும் அழுதுகிட்டே இருக்காளா, கொஞ்ச நாள் பால் கொடுத்து தூங்க வச்சாலும் ஒரு 5 நிமிஷம் விளாடுவா. கையும் காலையும் உதச்சிட்டு 5 நிமிஷம் விளாட திரும்பி அழுக ஆரம்பிச்சிடறா. அதனாலே அவள்கிட்ட வீடியோவில் காட்ட முடியல என்னால். அவள் அழுதுகிட்டே இன்னும் ஒரு 2-3 மாதம் கரெக்டாக ஆயிடுச்சுன்னா அவள் சரியாயிடுவா. எல்லாமே அவளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகிடும். அவளுக்கும் வீடியோவில் காட்டுறது கொஞ்சம் இதாக இருக்கும். அப்போ நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கம்மல்னு சொல்லியிருந்தீங்க, எனக்கு சிவன்யான்ற பேர் ரொம்ப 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 பிடிக்கும். சிவன்யான்ற பேரால் தான் எங்கள் வீட்டில் அந்த அக்கா வீட்டில் கொஞ்சம் லக்கி மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா இருந்தாங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க கமலில். பார்க்கும் என் பொண்ணு ராசிக்கு எனக்கு நான் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் என் பொண்ணு வந்திருக்கு, என் பொண்ணால் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா பொண்ணுனாலே மகாலட்சுமி தான், நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தான் வந்திருக்குது. நம்ம கஷ்டம் எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும். நான் பட்ட கஷ்டம் படிக்காமல் இது பண்ணாமல் அப்படின்றதுலாம், நான் எந்த அளவுக்கு படிக்காமல் இருந்தேன்னா என் பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு கூலி வேலை செஞ்சாவது என் பொண்ணை நான் படிக்க வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். ஏன்னா நான் கஷ்டப்பட்ட மாதிரி இப்போ இங்கிலீஷ் தெரியாமல் அவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஒரு அவ்வளோ ரொம்ப கஷ்டப்படுறேன் படிக்காமல். நான் இப்போ தான் நினைக்கிறேன் படிக்காதது எவ்வளோ தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. நான் படுற கஷ்டம் என் பொண்ணை நான் பட விட மாட்டேன்.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் டைம் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சா, ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது இன்றைக்கின்னு பார்த்து ரொம்ப ரொம்ப வெயில். ஆனால் நைட்டில் லைட்டாக அவ்வளோலாம் ரொம்ப தூங்கவே முடியல. வெளியில தான் நானும் பாப்பாலாம் திண்ணை இருக்குல்ல, கட்டில் போட்டு திண்ணையில் தான் நானும் பாப்பா தூங்குவோம். எனக்கு பக்கத்தில் வந்து ஹஸ்பண்ட் வந்து பாய் போட்டு கீழே போட்டு தூங்கிடுவார். அப்படி தான் தூங்குறோம். வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல, அவ்வளோ இதாக இருக்குது. நம்ம கூரை வீட்டில் தான் இருக்கோம், இருந்தாலுமே அந்த அளவுக்கு வேர்த்து ஊற்றுது. சரி, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வேப்பம் பூ இருக்குல்ல, அதில் வச்சு மாமியார் சட்னி பண்ண போகிறாங்க. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லதாம்மா, அம்மை காய்ச்சல் வந்தால் அந்த அம்மை காய்ச்சல் தடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பாக்குமே நல்லது, நீனுமே சாப்பிடு, பூச்சி இருந்தால் அது எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வெயில் கண்டிப்பாக அம்மம் போடும் இருக்கிற இதுக்கு ஜுரமும் வரும். ஏன்னா வெயில்னாலே தண்ணி தண்ணி தலைக்குள்ளே சேர்ந்து தலை வலிக்கும். அந்த டைமில் நம்ம குளிச்ச ஒரு மாதிரி இதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், மாமியார் எப்படி வேப்பம்பூ சட்னி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன்ல, இன்றைக்கி வேப்பம்பூ சட்னி தான் மாமியார் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாமியார் போயிட்டு நம்ம வீட்டு மரம் இருக்குல்ல, மரத்தில் போயிட்டு ஒரு கிளை உடச்சிட்டு வந்துட்டாங்க பாருங்கள். ஒரு கிளை உடச்சிட்டு வந்து அதில் இருக்க பூவை மட்டுமே தனியாக எடுத்துருக்காங்க பாருங்கள். எடுத்துகிட்டு உட்காந்துருக்கேன். நான் மாமியார்கிட்ட கேட்டேன், இது எதுக்கு பண்ணுவீங்க, சட்னி பண்ணி சாப்பிட்லாம், சட்னி பண்ண சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. முன்னாடியுமே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், முன்னாடி வருஷம் போட்டிருந்தேன். ஏன்னா இந்த வேப்பம்பூ சீசன் வந்தாலே அவங்க செஞ்சு சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. ரொம்ப நல்லதாம்மா இந்த உடம்புக்கு, ஜுரம் வராது, இது பண்ணாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னோடய மாமனார் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவார். வீட்டில் என்னோடய ஹஸ்பண்டுமே சரி, அவருமே நல்லா சாப்பிடு. இங்கே நம்ம வேப்பம்பூ சட்னி கசக்குது சாப்பிட மாட்டோம் தானே அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே சின்ன சின்ன பிள்ளைங்க கூட இதை நல்லா விரும்பி சாப்பிடும். நானாக பார்த்துக்கிறேன், அக்கா பசங்க வந்தால் கூடமே செஞ்சு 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 கொடுத்துருந்தாங்க. அதுவுமே அவ்வளோ நல்லா விரும்பி சாப்பிடுதுங்க. கஞ்சி சாப்பாடு வச்சுக்கிட்டு இது பக்கத்தில் வச்சு அவ்வளோ விரும்பி சாப்பிடுதுங்க. நம்ம அந்த மாதிரி அவ்வளோ சாப்பிட மாட்டோம் தானே. நம்ம சும்மா ஒரு கசப்பாக பாவக்காய் கொடுத்தாலும் அவ்வளோ நம்ம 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 ஊரில் இருக்க சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதுங்க சாப்பிட்டப்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, அவ்வளோ கசப்பாக இருக்கும். இருந்தாலும் காரம், புளி, உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு செஞ்சப்போ அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் நல்லா அவங்க விரும்பி சாப்பிட்டாங்க பாருங்கள். இப்போ பூ மட்டும் தனியாக எடுத்து இது பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ எதுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, பாப்பா வர அழுதுகிட்டே இருந்தா, அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். எடிட் பண்ணக்குள்ளே, வீடியோ எடுக்கக்குள்ளே பாப்பா ரொம்ப அழுதுகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் தான் நான் பாப்பாவுக்கு வேப்பம்பூ சட்னி பண்ணுறதுக்காண்டி மாமியார் வந்து வேப்பம்பூ இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் அழகாக தனியாக பறித்து எடுத்துக்கிட்டாங்க பாருங்கள். இது கூட மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு வந்து உரிச்சிக்கிட்டு இருக்காங்க கையில். 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்காங்க பாருங்கள், 2 உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் ஒரு 7 பச்சை மிளகாய் போல், அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சமாக, கடுகு, சீரகம், மிளகு சேர்த்துருக்காங்க. மிளகுன்னு சேர்க்கல, கையில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே சேர்த்தா சட்னி பண்ண போகிறாங்களாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. நான் கேட்டேன், இதை தாளிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இது தாளிக்க மாட்டேன், வேப்பம்பூ கூட இந்த உருளைக்கிழங்கு இது எல்லாமே மசாலா மாதிரி அம்மியில் வச்சு அரைச்சிருவாங்களாம். பார்க்க அவங்க அரைச்சி எடுத்து வந்த பிறகு பார்க்கலாம். எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது கூட உப்பு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. ரெண்டுமே சேர்த்து பாருங்கள், இலை இருக்குல்ல, அந்த இலையில வச்சு மடிக்கிறாங்க.
Iya tako ante.
அந்த இலையில எப்படி வச்சு மடிக்கிறாங்க. அந்த இலை இருந்தாங்க நல்லா கட்டி போட்டு அடுப்புக்குள்ள வச்சுட்டாங்க பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு எப்படி 1 மணி நேரம் வேக விடுவாங்கன்னு நினைக்கிறேன். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துடுவாங்க. எடுக்கிறப்ப உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு வேளை வேப்பம்பூ சட்னி எல்லாமே பண்ணி எடுத்துட்டாங்க. பண்ணி அடுப்புக்குள்ளே போட்டாங்க பற்றி. அது வரைக்கும் நான் வீடியோ எடுத்தேன். என்னால் சத்தியமாலுமே ஒன்றுமே முடியவே இல்லை. நான் வீடியோ வந்து நான் காலையிலே அப்லோட் பண்ணுறது என்னால் உடம்பு சத்தியமாலுமே ஒன்றுமே முடியல. இடுப்பு வலி என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அவ்வளோ வலி எனக்கு. ஒரு மாதிரி ஒரு வேலை செய்ய முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு மாதிரி தலை கிர்ருன்னு சுற்றுது. தலை சுற்றி ஒரு 5 நிமிஷம் நின்னா ஃபுல்லாக கருப்பு கலரில் தெரியுது. ஏன் தான் அப்படி எனக்கு தெரியுதுனே தெரில. அப்படியே ஒன்றுமே முடியல. கை கால் இடுப்புலாம் அவ்வளோ வலி எனக்கு. அழுவாத குறை மட்டும்தான் நான். ரொம்ப வலி. அதுக்கப்புறம் மாமியார்கிட்ட சொன்னேன். மாமியார் வந்து நல்லா எண்ணெய் இங்கே இருக்குது, எண்ணெய் வச்சு நல்லா எனக்கு இது பண்ணி விட்டாங்க. இடுப்பில் தடவி விட்டாங்க. அப்பயுமே எனக்கு வலி சரியாகலை. ரொம்ப வலி. காலையிலே அப்லோட் பண்ண வேண்டிய ரொம்ப வலி இல்லாமல் பாப்பாவும் அழுதுகிட்டு இருந்தா. பாப்பாவை இது பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன் தான் அப்படி வலிக்குதுன்னு எனக்கு தெரியல. இந்த டைமில் வலிக்குமா என்னான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் அம்மா கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். அம்மா கிட்ட கேட்கவும் மறந்துட்டேன். உண்மையாலுமே எனக்கு முடியல. அந்த டெலிவரி டைமில் வலி வரும் பார்த்தீங்களா, இடுப்பு வலி, அந்த மாதிரியே எனக்கு வலிக்குது. அதுவாது ரொம்ப அது தாங்கவே முடியாது அந்த வலி. ஆனால் இருந்தாலும் எனக்கு அந்த அந்த வலி எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தான் இந்த வலியும். அவ்வளோ வலி வலிக்குது. விட்டு விட்டு அவ்வளோ முடியவே இல்லை. இன்னுமே எனக்கு லைட்டாக வலிச்சிக்கிட்டு தான் இருக்குது. மாமியார் கொஞ்சம் தைலம்லாம் வாங்கி கொஞ்சம் தேய்ச்சி விட்டாங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் தான் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. மாமியார் வந்து பாப்பா அழுதுகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கொஞ்சம் ரோட்டில் வண்டிலாம் போகும்ல, அதெல்லாம் கொஞ்சம் சுற்றி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டு போயிருக்காங்க. வருவாங்க வந்து கொஞ்சம் டைம் சொன்னு. அதுக்கப்புறம் தான் சாப்பாடெலாம் பண்ணணும். சாப்பாடெலாம் பண்ணிவிட்டு வாசலாம் எல்லாம் பாத்திரம் எல்லாமே நான் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வாசல் கூட்டிட்டு சாப்பாடு பண்ணணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல விஷயம் பார்க்கலாம்.